வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஷ்மல்லால ஜாயின் சாரி பார்க்குறோம்மா. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 320 ரூபா தான். மஷ்மல்லால காஞ்சி பார்டர், சூப்பர் குவாலிட்டிமா. இது ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 320 ரூபா தான். நீங்கள் நம்ம எப்பயும் போல் மினிமம் ஒரு சாரி கூட எடுத்துக்கலாம். ஒரு சாரிக்கு வந்து 50 ரூபா தான் கொரியர் சார்ஜ். ரெண்டாக எடுத்தீங்கன்னா 80 ரூபா வரும் கொரியர் சார்ஜ், 80 ருபீஸ் வரும். இங்க பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. மெட்டீரியல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. மஷ்மல்லானாலே வந்து நல்லா ஹெவி ரேஞ்ச் ஐட்டம் தான். இங்க பாருங்கள், பார்டர்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி எழுத்து இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணால் போயிருமா. இந்த மாதிரி எழுத்து சின்ன டிஃபெக்ட் எதுனா வரனால தான் ஜாயிண்ட்டில் வருது, இல்லைன்னா இது ஜாயிண்ட்டில் வராது. இந்த பாருங்கள், சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட் இருக்கிறனால தான் ஜாயிண்டில் கட் பண்ணி போடுறது, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த பாருங்கள், நம்ம நேற்று போட்ட பிளெயின் சாரி நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, வாங்காத சகோதரிகள் வாங்கிக்கோங்க. வேணுங்கிறத கலர் அனுப்பிச்சி விடுங்க. அப்புறம் அந்த சிம்மிச்சோ ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. சிம்மிச்சோ திருப்பி இன்னொரு பார்சல் ஆர்டர் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீக்கில் வரும், இல்லை அடுத்த வீக்கில் வரும். வர எடுக்காதவங்க எடுத்துங்க. இங்கே பாருங்கள், மஷ்மல்லால எல்லாமே சூப்பர் கலெக்ஷன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரில, அந்த மாதிரி இருக்குது கலெக்ஷன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அருமையான மெட்டீரியல், எல்லாமே காஞ்சி பார்டர். பாருங்கள், மஷ்மல்லா லாஸ்ட் டைம் வாங்கியிருப்பீங்க. வாங்கின சகோதரிகள் எல்லாத்துக்குமே தெரியும். வாங்காத சகோதரிகள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல மெட்டீரியல், அருமையான மெட்டீரியல், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. முத முத நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. இங்கே பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவல் கலெக்ஷன்மா, சூப்பராக இருக்குது. 320 ரூபாய்க்கு நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காதுமா. உங்களுக்கு கொரியரோட சேர்த்து 370 ரூபா வருது. 370 ரூபாய்க்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி மெட்டீரியல் வாங்கவே முடியாது. மஷ்மல்ல இன்னும் சில ஷோரூம்லலாம் வந்திருக்கவே வந்திருக்காது. நமக்கு ஜாயிண்டில் வந்து ஃபஸ்ட்டு வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். மெட்டீரியல் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். Super super colours, super super designs. வெறும் 320 ரூபா தான். இங்க பாருங்க, இது தீர தீர நீ அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய ஆர்டர் போட்டிருக்கேன் இந்த மஷ்மல்லால. ஏன்னா நம்ம ஜார்ஜெட்டு அதுவே ரெகுலராக கொடுக்குறதே கொடுக்க வேணா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலான்ட்டு இதுலேயே நிறைய ஆர்டர் போட்டிருக்கேன். வந்துக்கிட்டே இருக்கும். வாங்குற சகோதரர்கள் வாங்கிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு சோல்டுன்னு சொன்னால் நீ அடுத்தடுத்த லாட்டில் எடுத்துங்க, கண்டிப்பாக வரும். பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்.
பாருங்க, அருமையாக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், ரெட்டப்பட்ட பார்டரு ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஜாயிண்ட் வந்து நல்லா பெருசாக இருக்குமா. எவ்வளோ ஃபேட்டான கிராக்கா கட்டினாலும் சரி மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் ஜாயிண்ட்டுன்னு தெரியும். சப்போஸ் ஜாயின் பண்ணோம்னா கூட சொல்லுங்கள், ஜாயின் பண்ணியே கொடுத்துறேன். ஒரு சாரிக்கு 30 ரூபா தான். நீங்கள் 370 + 30 400 ரூபா போட்டு விட்டீங்கன்னா தச்சு உங்களுக்கு நீட்டாக கொரியர் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு கட்டுற மாதிரி கையில் வந்து சேர்ந்துடும். ஜாயின் பண்ண தெரியாத சகோதரர்களுக்கு ஜாயின் பண்ணி கொடுத்துட்றோம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு பீஸ் பிரித்து கூட காட்டுறேன் பாருங்கள். மஷ்மல்லோ அவ்வளோ சூப்பராக இருக்குமா துணி. நல்லா பிராண்டட் சாரிம்மா இதுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மஷ்மல்லோவில் பிராண்டட் நல்ல கம்பெனி ஐட்டம் தான் இது. துணி வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது பாருங்கள், அதிலே கில்டர் ஒர்க்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லா கலெக்ஷனுமே சூப்பர் கலெக்ஷன்மா. இன்றைக்கி போட்டிருக்கிற கலெக்ஷன் எல்லாமே அதிரடியான கலெக்ஷன். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா. மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அருமையான மெட்டீரியல். பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பர். நீங்கள் ஒரு ஒரு ஆள் அஞ்சு அஞ்சு சாரி எடுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க, மெஷ்மெல்லோ, மெஷ்மெல்லோவில் அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸு. பாருங்க, அவ்வளோதாம்மா. இன்றைக்கி சின்ன வீடியோ தான். இன்றைக்கி நம்ம பார்த்தது மஷ்மெல்லோ. இதோட ரேட்டு 320 ரூபா. நீங்கள் மினிமம் ஒரு சாரி வேணாலும் எடுத்துங்க. 50 ரூபா கொரியர் சார்ஜ். இவ்வளோ நேரம் வச்சு எல்லாம் பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.